இருக்கிறார். அதுல ஒரு சில முக்கியமான சங்கீதம் இருக்குது. இருபத்தி மூணாம் சங்கீதம், முப்பத்தி நாலாம் சங்கீதம், தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம், தொண்ணூறாம் சங்கீதம், நிறைய காரியங்கள் இருக்குது. அதுல ரொம்ப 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 முக்கியமான சங்கீதம் வந்து இருபத்தி மூணாம் சங்கீதம். இது எல்லாருக்குமே தெரியும், ஒரு மனப்பாட வசனம் போல எல்லாம் இதை சொல்லுவாங்க. இந்த சங்கீதத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது ரொம்ப அழகா சொல்றாரு. அதாவது கர்த்தரை வந்து தன்னுடைய மேய்ப்பராகவும் தன்னை ஒரு ஆடாகவும் வைத்துக்கொண்டு இந்த சங்கீதத்தை அவர் பாடுறார். சில பேர் இதை படிக்கும்போது சொல்லுவாங்க, கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிற நான் தாழ்ச்சி அடை அடைவேன்னுவாங்க. கர்த்தரை மேய்ப்பராக உள்ளவங்க தாழ்ச்சி அடையவே மாட்டாங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? தாழ்ச்சி அடையேன். ஏன்னா அவர் நம்முடைய பிரதான மேய்ப்பராக இருக்கிறபடினால ஒரு மேய்ப்பனுக்கு தெரியும் ஆடுகளுக்கு என்ன தேவை என்பது அவனுக்கு தெரியும். அதனால சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை என்ன செய்யறாரா கொண்டு போய் விடுகிறாராம். அப்ப புல்லுள்ள இடங்களிலே கர்த்தர் மேய்க்கிறவர். யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நானே நல்ல மேய்ப்பன். எடுத்து வாசிக்கலாம், பார்க்கலாம். சோத்திரம். யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப நமக்காக இந்த உலகத்துல நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக, ஏன் நான் வியாதியை வந்து அவர் மாத்திரம் சுகப்படுத்த முடியும்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா வேதம் சொல்லுது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய வியாதியில அவர் சுமந்துட்டாராம். சில நேரங்கள் நம்முடைய வியாதியை யாரும் சுமக்கவே, என்னுடைய வியாதியை மனைவி சுமக்க முடியுமா? பிள்ளைகள் இல்லை, அவங்க வியாதி நான் சுமக்க முடியுமா? சுமக்க முடியாது. சொல்லுவாங்க, ட்ரீட்மெண்ட் பாருங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உதவி தான் செய்ய முடியுமே தவிர, ஆனால் வேதத்தில் சொல்லுது, நம்முடைய வியாதியை கூட சுமந்த ஒரு தேவன் இருக்கிறாருன்னா அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். உன்னுடைய துக்கங்களை மாத்திரமல்ல, உன்னுடைய வேதனைகள், உன் போராட்டங்கள், பிரச்சனைகள், அந்த நூற்றி மூணாம் சங்கீதத்தில் வாசிக்கும் போது சொல்லு, உன் அக்கிரமங்களை எல்லாம் அவர் மன்னித்து உன் மீறுதலெல்லாம், ஏன் நூற்றி மூணு வாசிக்க பார்க்கலாம். உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டி உன்னை நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப ஆமா, ஆண்டவருடைய கிருபையினால எவ்வளவுதான் வியாதி பலவீனம் போராட்டம் நமக்கு வந்தாலும் நாம் ஜெபிக்கும் போது அவர் சுமந்து கொண்டபடினால, நம்முடைய வியாதியெல்லாம் அவர் சுமந்து கொண்டபடினால அவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த ஏசாயா புஸ்தகத்துல நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமத்து நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்து தழும்புகளால் நாம் குணமாகிறோம். நம்ம வியாதி வரும்போது பலவீனம் வரும்போது உண்மையாக சொல்லுகிறேன், தேவ சத்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவரே உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, நீங்க தான் சுகம் கொடுக்கணும். அந்த அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறார். நம்ம சத்துல பயப்படக்கூடாது. இந்த வியாதி வரும்போது பல-, பலவீனம் வரும்போது நம்ம தைரியமா சொல்லணும், இந்த சரீரத்தோட உனக்கு அதிகாரம் இல்லை, இயேசுவின் நாமத்தினால என் கர்த்தர் எனக்கு ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுக்க போகிறார். இந்த கால் வலியா இந்த மான் கால்களை போல என்னை கர்த்தர் மாற்ற போகிறார். தலைவலியா என் தலைவலியெல்லாம் கர்த்தர் மாற்ற போகிறாரு. டாக்டர் என்னை கைவிட்டாங்களா? டாக்டர் கைவிட்டாலும் இயேசு என்னை கைவிடாதவர். நீங்க அப்படி சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்களேன். பெரும்பாலும் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போகவே மாட்டோம். நான் ரொம்ப யோசனை பண்ணி தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். போன உடனே ஒரே ஒரு ஊசி போட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா பிடிக்கிட்டாங்க. அப்பதான் யோசனை பண்ணேன், வியாதியை சுகமாக்குகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்புறம் முடிவு பண்ணிட்டேன், எப்போ மாத்திரையே போட மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்பயே சுகமாயிடுச்சு. அப்ப சில நேரத்துல பிசாசு நம்மளை என்ன செய்யறான், எப்படியாவது ஜெபிக்க முடியாது. ஆனா ஒண்ணு கர்த்தருடைய கிருபையினால சொல்றேன், பேர் தெரியலன்னா கூட ஆண்டவரே வசுமதி அவங்க மாமாவுக்காக ஸ்தோத்திரம், இவங்களுக்காக ஸ்தோத்திரம், அவங்களுக்காக ஸ்தோத்திரம். காலையில கூட கரெக்டாக அந்த டைமுக்கு எழுந்தி ஜெபிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செஞ்சார். ட்ரெயினில் கூட நான் போகும்போது கூட அந்த அந்த டைம் வரும்போது தானாகவே எழுந்து உட்காந்துட்டு, அது நல்ல நல்ல சீட்டு ஜன்னல் ஓரமாக கிடைச்சதுனால அப்படியே எழுந்து உட்காந்து ஸ்தோத்திரம். சில பேர் பார்த்து என்ன அந்த ஆள் திடீர்னு எழுந்து உட்காந்துக்கிறாரு, உட்காந்து எல்லாருக்கும் ஸ்தோத்திரம் பண்ணும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். அப்போ நம்ம ஜெபத்தை மாத்திரம் விடாதபடிக்கு எப்போதும் வைராக்கியத்தோடு ஜெபிக்கிற வேளையில கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அதான் சொல்றான், அவர் என் மேய்ப்பராக இருக்கிறபடினால நல்ல புல்லுள்ள இடங்களில், அப்படின்னா நல்ல இந்த வசனத்தை கொண்டு என்னை அவர் போஷிக்கிறவராக இருக்கிறார் சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளிலே ஆத்துமாவை தேற்றி. நல்லா கவனிங்க, மனசுல சில நேரத்துல துக்கம் வரும்போது நம்ம துக்கத்தை யாராலையும் மாற்ற முடியாது. அல்லேலூயா சொல்லுவோமா? சில நேரத்துல அந்த ஃபீலிங் உங்களுக்கு இருந்ததோ தெரியல, நம்ம தனிமையா விடப்பட்டது போல இருக்கும், பயங்கரமான போராட்டமா இருக்கும். ஐயோ எனக்கு விடுதலையே இல்லையே ஆண்டவரே, ஏன் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியத்தை அனுமதிச்சு? நமக்கு தெரிஞ்சவங்களே, நம்ம சொந்தங்களே, என் மனைவியே கணவனே என் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நமக்கு விரோதமாக சில காரியங்கள் எழும்பும் போது, நம்மளை தூற்றும் போது, நம்மளை அவமதிக்கும் போது, நமக்கு விரோதமாக சில காரியங்களை செய்யும் போது நம்ம சில நேரத்தில் யோசிப்போம்ல, ஏண்டா இந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, ஏன் ஆண்டவரே இப்படி எல்லாம் செய்யுது, ஏன் இப்படி எல்லாம் செய்கிறாங்க, சே செத்தா கூட நல்லா இருக்குமே சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் சாக மாட்டோம், அது வேறு விஷயம். அந்த எண்ணம் நமக்குள்ள சில நேரத்தில் வரும், எல்லாரும் கைவிட்டது போல தோன்றும், ஆத்துமாவில் ஒரு வியாகுலம் வரும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த வசனத்தை காலையில் எனக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்துறார். ஒரு தாய் ஆன ஒரு ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் அவனை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். அப்ப யார் நம்மளை தேற்றுகிறவர்னா ஆண்டவருக்கு ஒரு பேர் இருக்குது, அவர் தேற்றுகிற தேவன். அல்லேலூயா சொல்லுவோமா? பரிசுத்த ஆவியானவர் பேர் என்ன பேரு? தேற்றுகிற தேற்றரவாளன். ஆண்டவர் சொன்னார், அவர் நல்லா தேற்ற, நல்லா ஜெபிக்கும் போது அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க தனிமையை தேர்ந்தெடுத்து கொண்டு அப்படியே அமைதியா உட்கார்ந்து ஆண்டவரை குறித்து நீங்கள் தியானம் பண்ணும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, அப்படியே நீங்க வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் உங்களை தேற்றுகிறது நல்லா தெரியும். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, அந்த நேரம் நம்ம வேற எல்லாம் பார்க்கக்கூடாது. வேற அங்க போனா த-, தேற்றுவார், இங்க போனா தேற்றுவார், அவர் தேற்றுவார், எல்லாமே கிடையாது. கர்த்தரே உன்னை தேற்றுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த சங்கீதம் நான் திடீர்னு அந்த வசனம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்பதான் யோசனை பண்ணேன், இந்த உலகத்துல மன கவலையை மாத்த ஒருத்தரும் கிடையாது. நீங்க சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டர் கிட்ட போனா கூட சரி, மாத்திரையை கொடுத்துட்டு சொல்லுவார் ஒரு வார்த்தை, நீங்க கோயிலுக்கெல்லாம் போற பழக்கம் இருக்குதா, அப்படின்னா ரெகுலரா கோயிலுக்கு போங்கன்னுவார். காரணம் சொன்னா, இந்த உலகத்துல நம்முடைய வியாகுலங்கள், நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய பிரச்சனைகள், இதையெல்லாம் தேற்றுகிற, இதெல்லாம் மாற்றுகிற, நம்ம தனிமையா விடப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்மை மாற்றுகிற நம்முடைய எல்லா ஒரு தேவன் உண்டு என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. சங்கீதக்காரனுக்கு தெரியும். ஏன்னா அவன் குடும்பத்துல நடந்த சம்பவத்தை நீங்க பாருங்க. சொந்த ஜனங்களை அவன் என்ன செஞ்சுட்டாங்க, கல்லெடுத்து துரத்த ஆரம்பிச்சுட்டாங்க. பிள்ளைகளால போராட்டம், இப்படி பல பிரச்சனை மத்தியில் தான் அவன் சொல்றான், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை என்ன செய்றாரா, நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிற உமது கோலும் தடியும் என்னை. சகோதரி சொன்னாங்கல்ல, ஆண்டவரே என் பின்னாடி வந்து உட்காருங்க, ஒரு நமக்கு லூசு மாதிரி தெரியும். ஆனா அவன் ஆண்டவரோடு பழகும் போது அது ஒரு தனியான அனுபவம் தான். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆ, தனிமையின் பாதையில, ஆ, நல்ல பாட்டு, தனிமையின் பாதையில் தகப்பனே சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ, தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. ஆ, எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், சொல்லுங்க. இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா. தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ. சிலர் சபித்து என்னை தூற்றும் போதெல்லாம், சிலர் சபித்து என்னை தூற்றும் போதெல்லாம் என் மார்போடு அணைத்து கொண்டீரே, உம் உள்ளம் கைக்குள் என்னை வரைந்தீரே, இதற்கு ஈடு என்ன தருவேனா? உம் உள்ளம் கைக்குள் என்னை வரைந்தீரே, இதற்கு ஈடு என்ன தருவேனா? ஆ, எத்தனை பாசம் என் மேல், ஆமென், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், இதற்கு ஈடு என்ன தருவேனா? ஆமென். ஹல்லேலூயா. ஆமா, நம்ம குறைக்கப்பட்ட நேரத்துல, தனிமையாய் விடப்பட்ட சூழ்நிலையில, இப்படி ஒரு மரண இருளெல்லாம் நமக்கு நம்ம சூழ்ந்திருக்கிற வேளை நான் யோசனை பண்ணேன், ஒருவேளை ட்ரெயினில் நமக்கு என்ன ஆயிடுச்சு என்னடா பண்றது, பேப்பரெல்லாம் போடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா உண்மையிலேயே சொல்றேன், கர்த்தருடைய கிருபையினால சொல்றேன், ஆரம்ப நாட்களிலே மரணத்தை குறித்த ஒரு பயம் இருந்துச்சு. எல்லாருக்கும் மரணம்னாலே ஒரு பயம் இருக்குமா இருக்காதா? ஆனா மரணத்தை வந்து இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட இருக்கும்போது, அல்லேலூயா, அந்த பயத்தை நீக்கிறவராக இருக்கிறார். அதான் சொல்றேன், மரண இருள் என்னை சூழ்ந்து கொண்டாலும், துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினாலும், மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தாலும், அதிலிருந்து விடுதலை கொடுத்து என்னை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. பிசாசு சொல்லுவான் சில நேரத்துல போராட்டங்களை கொண்டு வரும்போது நீங்க தைரியமா சொல்லுங்க, மரண இருளில் பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஏன்னா அவர் கையில என்ன இருக்கு? கோலும் தடியும் என்னை. எதுக்கு கோலு? மரண கண்ணி பிசாசு கொண்டு வரும்போது அவனை அடிச்சு துரத்துறதுக்கு. ஹல்லேலூயா. ஆடுகளை மேய்க்கும் போது என்ன வரும்? கரடி வரும். தாவீது சொல்றான்ல, ஒரு விசை கரடி வந்தது, ஒரு விசை சிங்கம் வந்தது. அதை அடிச்சு அதை வாயிலிருந்து என்ன செஞ்சேன்? ஆட்டை, அதை சிங்கத்தை கிழித்து ஆட்டை பிடுங்கி காப்பாற்றும்படியாய் கர்த்தர் எனக்கு கிருபை செஞ்சார். அப்ப அவ்வளவு பெரிய சிங்கத்தை கிழிக்கக்கூடிய தாவீதுக்கு கர்த்தர் பலன் கொடுக்கிறார்னா, ஆவிக்குரிய பிரகாரமா எந்த மரண இருள் உன்னை சூழ்ந்தாலும் அதிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன் வல்லவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கவலையே படாதீங்க. அவர் சித்தம் இல்லாம நம்ம வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கவே நடக்காது. நான் அப்பதான் முடிவு பண்ணேன், எனக்குன்னு ஒரு சித்தம் கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த சித்தம் நிறைவேற வரைக்கும் அவர் வசனம் என்ன செய்யும்? நம்மளை புடமிட்டு கொண்டே இருக்கும். யோசேப்புக்கு அற்புதம் நடக்கிற வரைக்கும் அந்த வசனம் அவனை புடமிட்டு கொண்டே இருந்துச்சு. யோசேப்புக்கு தரிசனத்தை கர்த்தர் கொடுத்துட்டார். நான் உன்னை உயர்த்த போறேன், உன்னை ஆஸ்வதிக்க போறேன், உன் சகோதரர்லாம் உன்னை சுற்றி வணங்க போறாங்க, உன் தாய் தகப்பன்லாம் உன்னை வணங்க போறான்னு சொல்லி ஆண்டவர் தரிசனம் கொடுத்துட்டாரு. தரிசனம் கொடுக்குற வேலை உபத்திரவத்தை கர்த்தர் கொடுத்தார். ஜெயிலில் போயிட்டான், வீண் பழி வந்துச்சு, எல்லாம் போராட்டம் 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 வந்துச்சு. ஆனா தரிசனத்துல அவன் மாறவே இல்லை. ஒரு நாள் வந்து கர்த்தர் அவனை உயர்த்தினார். அந்த ஆண்டு இன்னைக்கு உயர்த்த போறார் உங்களை. கவலைப்படாதீங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சாறுமாறா போயிருக்குது. எதெல்லாம் ஆப்போசிட்டா நடந்துங்குதோ அப்ப கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருன்னு அர்த்தம். அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க நினைக்கிறது நடக்கலையா, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா சத்ரு ஒவ்வொரு நாளும் நமக்கு போராடி கொண்டே இருப்பான். சத்ருவை ஜெயிக்க தான் கர்த்தர் நமக்கு பலப்படுத்துறார். ஜபத்தை விடக்கூடாது. சில பேர் சொல்றாங்க, ஏன் சர்ச்சுக்கு வரல, ஒரே தலைவலி பாசம், ஒரே வயிற்று வலி பாசன்னுவாங்க. இங்க வந்து உட்காந்து ஸ்தோத்திரம் பண்ண வாயில வாயில ஒரே வாய் வலி சொல்றாங்களா யாருன்னா? கொஞ்சம் பேருக்கு கதை கதையா பேசி கிடப்பாங்க, வாய் நோவே நோவாது. அந்த வாயினால ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்களேன். கொஞ்ச நேரம் உட்காந்து அமைதியா உட்காந்து, ஆண்டவரே இந்த வயிறு கொடுத்தது யாரு? நீர் தான் உருவாக்கினீர், இதுல இருக்கிற அவையெல்லாம் உம்முடையது தான், இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே அந்த வயிறு சுகமாகட்டும் நீங்களே ஜெபம் பண்ணி பாருங்களேன். கர்த்தர் சுகத்தை கொடுத்துருவார். அல்லேலூயா சொல்லுவோமா? நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஆனா என்ன செய்வோம்? கரெக்டாக நேராக உடனே டாக்டர்கிட்ட போன உடனே அவர் உடனே எழுதி கீழ்த்தி எல்லாம் கொடுத்து கொடுத்து ரெண்டு ஊசி போட்டு, அப்பா டாக்டர்கிட்ட போனேன், ரெண்டு ஊசி போட்டேன், இப்போ தான் கொஞ்சம் சுமாராகுதுன்னு சொல்லுவோம். அல்லேலூயா சொல்லுவோமா? இலவசமாய் ரட்சிப்பை கொடுத்த ஆண்டவர் இலவசமாய் சுகத்தையே கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தெய்வீக சுகத்தினாலே நம்ம நடத்துகிறவராக இருக்கிறார். அதுக்கப்புறம் சொல்றாரு, உமது கோலும் உமது தடியும் என்னை. ஆமா, சத்ரு உனக்கு வந்து உன்னை சூழ்ந்து கொள்ளாதபடிக்கு நீங்க நினைக்கிறீங்க நான் தான் மேற்கொள்றேன்னு இல்லை. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை கிருபையா உன்னை சூழ்ந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். தேவ தூதரை வைத்து நம்ம பாதுகாக்கிறார், பாதுகாக்கிற ஒரு இரவும் பகலும் நம்மை பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். என் பிள்ளைகள் சொல்லி கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிறார். அதனால தான் நமக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும் நம்ம அதை கடந்து போகும்படியாக கர்த்தர் உதவி செய்கிறார். கோலும் தடியும் என்னை தேற்றும், என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை எனக்கு ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி. தாவீதுக்கு எழுந்தது போல போல சத்துரு இந்த உலகத்துல யாருக்கும் எழும்பல. இப்ப கூட உங்களுக்கு தெரியாத சத்துரு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒருவன் கூடவே இருப்பான், ஆனா நீ ஆஸ்வதிக்கிறது அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நல்லா பேசுவான், நல்லா தேன் ஒழுக பேசுவான். உங்களை மாதிரி யாருமே நமக்கு ஒண்ணு சந்தோஷமாடா, ஆஹா நம்மளை எவ்வளோ புகழறாரு. புகழ்ச்சி எவன் பண்றானோ அவனை தயவு செய்து என்ன செய்யாதீங்க, கிட்ட சேர்க்காதீங்க. யார் உன்னை திட்டுறானோ, நீ தப்பு பண்ணும் பொழுது, நீ தவறு பண்ணும் பொழுது யார் உன்னை கண்டித்து திருத்துறானோ அவன் தான் உண்மையான மனுஷன். யார் உனக்கு இக்கட்டான சூழ்நிலை உன் கூடவே இருக்கிறானோ, உன்னை பாதுகாக்கிறானோ அவன் தான் உனக்கு உண்மையான நண்பன். ஞாபகம் வச்சுக்க. சில பேர் பணம் வந்தால் தான் கூட வருவாங்க, எல்லாம் போயிட்டா கண்டு கூட மாட்டாங்க, யாருன்னு கூட தெரியாது. ஆனா இவர் சொல்றாரு, க-, எனக்கு சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறேன், தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறது. வல்லமை அபிஷேகத்தெல்லாம் கர்த்தர் கொடுத்து சத்துருக்களை ஜெயிக்கும்படியா. நீங்க வேணா பாருங்க, உனக்கு விரோதமா எழுந்த சத்துரு உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்க போறாங்க. அல்லேலூயா சொன்னா கிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்க போறாங்க. அல்லேலூயா. உங்களை நினைக்காதீங்க, நீங்க அமாவாசையா அநேகரோட கட்டுகளை கர்த்தர் உடைக்க போறார். ஏன் தெரியுமா? சில நேரங்களில் சில நீங்க நினைக்கலாம் ஊழியக்காரங்க எங்களுக்கு கூட சில நேரத்துல சில சில பேர் இது எப்ப பார்த்தாலும் ஞாயிற்றுக்கிழமை கத்திக்கினே இருக்குது மகன், இதுக்கு ஒரு கட்டு போடுறா அப்படின்னு கூட நிறைய பேர் என்ன செய்றாங்க, போடுவாங்க. உங்களுக்கு தெரியாது. அது இரவில் ஜெபம் பண்ணி போராடும் போது தான் நமக்கு தெரியும் பிசாசு எதெல்லாம் நம்மளை உடம்பெல்லாம் எவ்வளோ ப-, பலவீனம் இருக்குது, எவ்வளோ போராட்டம் இருக்குது. ஆனா அதில் கவலைப்படாதபடிக்கு தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணும்போது ஒரு கட்டுகள் இருந்து உன்னை விடுதலை ஆக்குறவராக இருக்கிறார். ஒரே ஒரு காரியம் ஜெபம் தாங்க. எல்லாரும் நம்ம கூடி ஜெபிக்கிறோம். அதே நேரத்தில் தனிப்பட்ட விதத்தில் ஆண்டவரோடு போராடுகிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் சொல்றான், சத்துருக்களுக்கு முன்பாக என் ஜெய, எனக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுக்க போறார். யாரெல்லாம் நீ அழிந்து போகணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு முன்பாக உன்னை வாழ வைக்க போறார். யாரெல்லாம் உன்னை பலவீனப்படுத்த நினைச்சாலும் அவனுக்கு முன்னே உன்னை பலவானா கர்த்தர் மாற்ற போறாரு. யாரெல்லாம் இதெல்லாம் உருப்படாதுன்னு சொல்லி உன்னை சபிச்சாங்களோ அவங்க மத்தியில உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அப்படியே ஆப்போசிட்டா கர்த்தர் பண்ணுவார். ஆனா அவர் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கணும். கர்த்தர் என் மேய்ப்பர், நான் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டேன், தாழ்ச்சி அடைய மாட்டேன். ஏன்னா அவர் தான் என்னை நேசிக்கிறவராக இருக்கிறார். அடுத்தது வசனம் சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நன்மை என்ன என்னது? ஆசீர்வாதம். கிருபைன்னா இரக்கம். இந்த இரக்கமும் ஆசீர்வாதமும் தொடரணும். உன்னை ஃபாலோ பண்ணுமா, உன் பின்னாடியே வந்து கொண்டே இருக்கும். உன் பின்னாடியே வரும்படியாக கர்த்தர் செய்ய போறார். நன்மையும் கிருபையும் என்னை தொடர். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். இது வரைக்கும் எனக்கு இயேசு நான் நன்மையே செய்யலைன்ற மாதிரி கையை வைத்து பார்க்கலாம். உனக்கு செய்யலையாமா? எங்கங்கிறமா நீ? ஃப்ரெண்ட்ல அவன் அலையில நீ அலையில சொல்லிக்கிறியா? நன்மையே செய்யலைன்னு உடனே கை தூக்குறாங்க. அதாவது எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர். பாடல. தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்தீர், தேவனே உம்மை துதிப்பேன். கைத்தட்டி. தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்தீர், தேவனே உம்மை துதிப்பேன், தேவனே உம்மை துதிப்பேன். ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். வாய் சொல்லுங்க. நன்றி ராஜா, நன்றி ராஜா.
இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. பாவத்தினாலே மரித்து போயிருந்தேன், கிருபையாய் ரட்சித்தீரே. கிருபையாய் ரட்சித்தீரே, கிருபையாய் ரட்சித்தீரே. பலவீனம் என்று தள்ளி விடாமல் பலத்தால் இடை கட்டினீர். பலத்தால் இடை கட்டினீர், பலத்தால் இடை கட்டினீர். நீர் செய்த அதிசயமாயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா. எனக்காக மரித்தீர், எனக்காக உயிர்த்தீர். ஆமென். அல்லேலூயா. இவ்வளோ அற்புதம் செஞ்ச ஆண்டவர் இந்த வாரம் இல்லை, உன் வாழ்நாள் முழுவதும் உன்னை மேய்ப்பராய் இருந்து உன்னை அற்புதமாய் நடத்த போறார். நீங்க பாருங்க, அடுத்த வாரம் வந்து சாட்சி சொல்ல போறீங்க. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், என்னை அவர் தான் நடத்தி கொண்டிருக்கிறார், அவர் தான் என்னை கண்ணீரை துடைக்கிறார், அவர் தான் என்னை ஆசீர்வதிக்கிறார், அவர் தான் என்னை பலப்படுத்துகிறார், அவர் தான் என் குடும்பத்தில் அற்புதங்களை செய்கிறார். சொல்ல போறீங்களா, சொல்ல மாட்டீங்களா? சொல்லும்படியா கர்த்தர் செய்ய போறார். இன்னைக்கு சாட்சி சொன்னா அடுத்த வாரம் அந்த சாட்சி அப்படியே சொல்ல போறீங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.